ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெங்களூருவை சார்ந்த மரியாதைக்குரிய திருமதி சுதா ராஜலக்ஷ்மி அவர்களின் ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். மரியாதைக்குரிய திருமதி சுதா ராஜலக்ஷ்மி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மரியாதைக்குரிய மருத்துவர் சுஜித் ஆறுமுகம், குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க. எங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாங்க. நாங்கள் நல்லா சாப்பிட்டோம், வயிறார சாப்பிட்டோம். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், அவங்க மங்கிலையும் நிற மங்கிலையுமா என்றைக்கும் இருக்கணும். ஆண்டவரே, மாறு மங்கிலையும் தொங்க தொங்க மாறம் மட்டும் கிடக்கணும். ஆண்டவரே இயேசு சாமி, ஆண்டவரே சாமி.
சுதா ராஜலட்சுமி ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு சுவையான உணவை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீண்ட ஆயுளோடு சீரும் சிறப்போடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் கொண்டாடும் திருமதி சுதா ராஜலட்சுமி மேம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.